அன்பு மெய்யின் நண்பர்களே, வணக்கம். உலகில் நாம் சிறப்புடன் வாழ நம் உழைப்பும் முயற்சியும் தேவை. அத்துடன் இறைவனின் அருளாசியும் நவக்கிரகங்களின் அருளாசியும் தேவை. அவர்களை வணங்கி துதிப்போம் வாருங்கள். முதலில் சூரிய பகவானை வணங்குவோம். எங்கும் இருளகற்றி ஏழுபரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வரும் ஜோதிமணி சூரியனே, துன்ப இருளகற்றி தூய நலம் திகழ இன்பம் தருவாய் எனக்கு. தாரணியில் வாழ்வோர்க்கு தன்னிலவை தந்தருளி நீரணிந்தோ நெற்றியிலே நின்றிடங்கும் மின்னிலவே எந்தன் துய நீக்கி இன்பம் பலவாக்கி நன்றே புரிவாய் நயந்து. தீரமிக கொண்ட செவ்வாய் பகவானே, ஈரம் கசிய இணையடியான் துதிப்பேன். துன்பம் துடைத்தென்னை தூய நெறிப்படுத்தி இன்பம் தருவாய் இனி. ராகு பகவானை பற்றி பேசுவோம். இன்பமே செய்யும் ராகு பகவானே, அன்பாக உந்தன் அடிபணிவேன். என் குடும்பம் செல்வ வளமுடனே சீரோங்கி வாழ்வதற்கு நல்லருளை செய்வாய் நயந்து. சனி பகவானை பாடுவோம். ஒன்பான் கிரகத்துள் ஒன்றாய் மிளிர்கின்ற அன்பாய் நலம்புரியும் அண்ணல் சனீஸ்வரனே, என்பால் அடைந்தாலும் ஏழை கிறங்கினி நன்மையே செய்வாய் நயந்து. கேது பகவான் சீர்மேவும் கேதரசே, செல்வச் செழிப்புடனே பார்புகழும் வாழ்வும் பலவளமும் பெற்றினிது எங்கள் குடி தாழைக்க என்றென்றும் உந்தனது துங்கமிகு பாதம் துணை. தேவரெல்லாம் போற்ற திகழ்கின்ற நற்குருவே, நாவாரப் பாடி நயந்துருகி போற்றுகின்ற சேயாம் எனக்கு திருவருளை செய்கின்ற தூய குருவே துணை. வித்தை களஞ்சியமே, வெற்றிமிகு நாயகமே, புத்திக்கு வித்தே புதனே உனை துதிப்பேன். சித்தம் மகிழ்ந்து சிறியேன் நலமடைய நித்தம் அருள்வாய் நினைந்து. மண்ணுகளை நாயகனே, மாண்புதரும் சுக்கிரனே, சென்னி வணங்கி தினமும் துதி செய்வேன். பொன்னும் கலையும் புகழும் பொருந்திடவே உன் அருளை செய்வாய் உவந்து. பாடி மகிழுங்கள். இறைவனருள் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.